என்னது, பெருமாள் கோவிலிலும் தைப்பூச திருவிழாவா? ஆம், திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் பாடப்பட்ட திருத்தலமாக திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவில் திகழ்கிறது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக உள்ள இந்த பெருமாள் கோவிலில் மட்டுமே முருகன் மற்றும் சிவபெருமானுக்கு கொண்டாடப்படுகின்ற தைப்பூச விழா கொண்டாடப்படுகின்றது. அதையடுத்து அது எதற்காக நடத்தப்படுகிறது என்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள். திருச்சேறை சாரநாதர் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவில் உள்ளது. இந்த சாரநாத பெருமாளுடன் ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதாட்சி, மகாலட்சுமி மற்றும் சாரநாயகி ஆகிய பஞ்சலட்சுமிகளும் அருள் புரிகின்றனர். மேலும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பதினைந்தாவது திவ்ய தேசமாக இருக்கின்ற இத்தலத்தில் மட்டுமே வேறெந்த பெருமாள் கோவிலிலும் இல்லாத அதிசயமாக தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஒரு சமயம் உலகம் அழியும் பிரளய காலத்தில் பிரம்மதேவரிடம் ஒரு குடத்தில் வேதங்களை வைத்து காப்பாற்றும்படி பகவான் விஷ்ணு கூறினார். அதன் பேரில் பிரம்மதேவரும் பல்வேறு இடங்களில் மண்ணெடுத்து குடம் செய்த போது அவை அனைத்தும் உடைந்து போயின. அப்பொழுது பெருமாள் திருச்சேறையில் மண்ணெடுத்து குடம் தயாரிக்கும்படி கூறினார். அவ்வாறே பிரம்மதேவரும் திருச்சேறை திருத்தலத்திலிருந்து மண்ணை எடுத்து அதனுள் வேதங்களை வைத்து காப்பாற்றினார் என்று புராணம் கூறுகின்றது. இத்தலத்தின் மண் மிகுந்த சாரம் கொண்டதன் காரணமாக இங்குள்ள பெருமாள் சாரநாத பெருமாள் என்று அழைக்கப்பட்டதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. சரி, எதற்காக இந்த thaipusam கொண்டாடப்படுகிறது? வடக்கே உள்ள கங்கையை போன்றே பெருமையும் புகழும் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக காவிரி ஒரு சமயம் இங்கே தவம் இருந்தாள். அப்பொழுது காவிரி தாயின் மடியில் ஒரு குழந்தையாக வந்தமர்ந்தார் பெருமாள். அதன் பின்னர் ஐந்து தேவியருடன் கருட சேவையாற்றி அருள் புரிந்தார். அன்று முதல் கங்கைக்கு நிகராக காவிரியும் போற்றப்படலானாள். காவிரி தாய்க்கு இறைவன் காட்சியளித்து ஒரு தை மாதம் பூச நட்சத்திரத்தில் வியாழன் சஞ்சரித்த காலமாகும். எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தை மாதம் பூச நட்சத்திரத்தில் வியாழன் வரும்போது இந்த சார புஷ்கரணியில் நீராடுவது மகாமகத்திற்கு ஈடானது என்பதால் இதை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதன் காரணமாகவே ஆண்டுதோறும் தைப்பூச விழா திருச்சேறையில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருச்சேறை பெருமாளை ஒரு முறையாவது வழிபட்டால் காவிரியில் நூத்தி எட்டு முறை நீராடிய பலன் கிடைக்கும் என்றும், தைப்பூச தினத்தில் சாரநாத பெருமாளை தரிசித்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது.
மேலும் தைப்பூச திருவிழாவன்று சாரநாத பெருமாள் மற்றும் பஞ்சலட்சுமிகள் திருத்தேரோட்டமும் நடைபெறுகிறது. திருச்சேறை பெருமாள் கோவிலில் எதற்காக தைப்பூச விழா நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிந்திட இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.